السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله تعالى يقول: إن عبدا أصححت له جسمه ووسعت عليه في معيشته تمضي عليه 5 أعوام لا يفيد إلي لمحروم. رواه الطبراني وابن حبان. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனிதன் ரஹ்மத்தை விட்டும் தடுக்கப்படக்கூடிய ஒரு காரியம் என்ன, எதனால ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தடுக்கப்படுகின்றான் என்பதை பற்றி உண்டான ஒரு ஹதீஸ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க. அபி சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் தபரானி என்ற நூலிலும் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, இன்னல்லாஹ தஆலா யகூலு, நிச்சயமாக அல்லாஹு தஆலா இவ்வாறு சொல்கின்றான், இன்ன அப்தன் அஸ்ஹஹது லஹு ஜிஸ்மஹு, யாருக்கு உடல் ஆரோக்கியத்தை நான் கொடுத்து, வ வஸ்ஸஅது அலைஹி ஃபி மஈஷத்திஹி, அதே போன்று வசதியான வாழ்க்கையையும் நான் கொடுத்து, என் அளவில் பயணம் மேற்கொள்ளாமல், அதாவது தம்லி அலைஹி ஹம்சத்து அழ்வாமின், என் அளவில் பயணம் மேற்கொள்ளாமல் 5 வருடம் கழிந்து விட்டதோ, நான் எல்லா ஆரோக்கியத்தையும் கொடுத்து வசதி வாய்ப்பையும் கொடுத்து அவர் ஹஜ்ஜின் அளவில் பயணம் மேற்கொள்ளாமல் 5 வருடம் கழிந்து விட்டதோ, அவர் லா யஃபிது இலைய ல மஹ்ரூமன், அதாவது அவர் என் அருளை விட்டும் தடுக்கப்பட்டவராவார் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். பொதுவாக ஒரு மனிதருக்கு அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தையும் வசதி வாய்ப்பையும் கொடுத்து விட்டாலே அவரின் மீது ஹஜ்ஜு கடமையாகிவிட்டது. அப்படிப்பட்ட மனிதர் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு இந்த காரியத்தை பரிபூரணப்படுத்திவிட்டால் அவரின் வாழ்க்கையில் நடைபெற்ற பாவங்களை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமான வாழ்க்கையை அல்லாஹு தாலா ஒளிமயமானதாக ஆக்கிவிடுகின்றான். அது மட்டுமல்லாது ரஹ்மத் என்னும் அருள் பொருந்தியவராக அந்த மனிதர், ரஹ்மத் என்னும் அருளால் சூழப்பட்டவராக அவர் ஆகிவிடுகின்றார் என்பதை மேற்காணக்கூடிய ஹதீஸின் மூலமாக நாம் விளங்க முடிகின்றது. அப்படிப்பட்ட இறை அருளை தேடி தவித்த சஹாபாக்களின் நிலைகளை நாம் பார்ப்போம். வரலாற்றில் ஒரு செய்தி, இப்னு ஷமாத்தத்துல் மஹரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஹஸ்ரத் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரண படுக்கையில் இருந்த பொழுது சஹாபாக்கள்லாம் என்ன செஞ்சாங்க, அவங்கள போய் சந்திக்க போனாங்க. மரண தருவாயில சஹாபாக்கள்லாம் போய் என்ன செஞ்சாங்க, சந்திக்க போனாங்க. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே இருந்தாங்க. ரொம்ப நீண்ட நெடிய அழுகையா என்ன செஞ்சாங்க, அழுது கொண்டே இருந்தாங்க. அவர்களிடத்துல அதற்கான காரணம் கேட்கப்பட்டுச்சு. அதற்கு அவங்க சொன்னாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு வந்த பொழுது நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நான் வந்தேன். நான் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும், உங்கள் கரத்தை தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செஞ்சாங்க, தங்களுடைய கரத்தை விரித்தார்கள். அதை நான் என்ன செஞ்சேன், பற்றி பிடித்து கொண்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை விரிச்சாங்க, அந்த கையை நான் பற்றி பிடித்து கொண்டேன். உனக்கு என்ன வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அது திரும்ப என்னவென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. இதுவரை நான் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதாக சொன்னேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஓ அம்ர் இப்னுல் ஆஸே, இஸ்லாம், அதாவது நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதால் இஸ்லாம் அதற்கு முந்திய பாவங்களை மன்னித்துவிடும், அதே போன்று ஹிஜ்ரத் அதற்கு முந்திய பாவங்களை மன்னித்துவிடும், ஹஜ்ஜு அதற்கு முந்திய பாவங்களை மன்னித்துவிடும் என்று உனக்கு தெரியாதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க என்பதை இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இப்னு ஷமாத்தத்தல் மஹரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க.
இப்படி ஹஜ்ஜினால் எண்ணற்ற சிறப்புகளும் அந்தஸ்துகளும் கிடைக்கிறது என்பதை நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஆனால் அதிகமான மக்கள் கவனமில்லாமல் என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க, ஹஜ்ஜினுடைய விஷயத்துல கவனக்குறைவாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள், அதாவது எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்து உடல் ஆரோக்கியமும் இருந்து அங்க போகக்கூடிய அளவுக்குண்டான எல்லா விதமான பாக்கியங்களும் இருந்தும் ஹஜ்ஜு செய்வதில் கவனக்குறைவாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மற்றொரு ஹதீஸ் ஒரு எச்சரிக்கையாக அமைந்துள்ளது. அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் மலக ஜாதன், எவர் அல்லாஹுவின் இல்லத்திற்கு சென்று வர ஜாதன் வராஹிலத்தன், அதாவது பயண தயாரிப்பையும் வாகனத்தையும் பெற்றுக்கொண்டு அதற்குண்டான எல்லா விதமான உணவு, ஜாதன் சொல்லி சொன்னா உணவு மற்றும் வராஹிலத்தன் வாகனங்கள், இப்படி அனைத்தையும் துபல்லிகுஹு இலா பைத்தில்லாஹி வலம் யஹுஜ்ஜ, அதாவது எவர் அல்லாஹ்வின் இல்லத்திற்கு சென்று வர பயண தயாரிப்பையும் வாகனத்தையும் பெற்றுக்கொண்டு ஹஜ்ஜு செய்யவில்லையோ, ஃபலா அலைஹி ஐ யமூத்த யஹூதியன் அவு நஸ்ரானியன், அவர் யூதராக மரணித்தாலும் கிறிஸ்துவராக மரணித்தாலும் எந்தவித வித்தியாசமும் இல்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். வதாலிக்க, அதனால தான் அன்னல்லாஹ யகூலு ஃபீ கிதாபிஹி, அல்லாஹு தாலா தன்னுடைய வேதத்துல இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினுடைய தொடர்ல ஓதி காமிக்கிறாங்க. வலில்லாஹி அலன்னாஹி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, அதாவது அல்லாஹுக்காக வேண்டி மக்கள் மீது கடமை இருக்கின்றது. யாரெல்லாம் வசதி படைச்சிருக்கிறாங்களோ அவங்க அல்லாஹின் அளவில் ஹஜ்ஜு செய்வது கடமை என்பதை அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலும் பைஹகி என்ற நூலிலும் தப்சீரை தப்ரி, அதே போன்று தப்சீரை இப்னு அபி ஹத்தம் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, வாழும் காலங்களில் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கின்ற பொழுது எல்லா விதமான பயணத்திற்குண்டான எல்லா தயாரிப்புகளும் கையில் இருக்கின்ற பொழுது அந்த கடமையை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அப்படி இல்லையானால் எல்லா ஆரோக்கியமும் இருந்து வசதி வாய்ப்புகளும் இருந்து அவர் ஹஜ்ஜு செய்யவில்லையானால் அவர் யூதராகவோ நசரானியாகவோ, அதாவது கிறிஸ்தவராகவோ அவர் மரணிக்கிறதுல எந்த ஒரு வித்தியாசம் கிடையாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நமக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. அதற்குண்டான எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் அல்லாஹ் நிரப்பமான முறையில் தந்தருள் புரிவானாக. வாழும் காலங்களில் இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.